Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான 3 குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூண்டு குழம்பு, அப்புறம் அரைச்சி விட்டு சாம்பார். நார்மலாக சாம்பார் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி விட்டு சாம்பார் செய்யும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்கெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு. இது வந்து திருநெல்வேலி ஸ்டைலில் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுற புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு பூண்டு குழம்பு
வாசனையாக சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எப்படி செய்யலாங்கிறத காமிக்க போகிறேன். என்னென்ன பொருட்கள் தேவையானது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக இந்த குழம்பு செஞ்சிடலாம். இல்லை ஒரு கை அளவுக்கு பூண்டு உரித்து ரெடியாக வச்சுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு, அப்புறம் வெந்தயம், மசாலாத்தூள் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துருக்கிறேன். இதிலே நமக்கு மல்லி, அப்புறம் ஜீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாமே இருக்கும். உங்ககிட்ட அது இல்லைன்னா மல்லித்தூள் வந்து நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அது சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கருகிட்டுனா கசப்பாயிரும். வெந்தயம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக கறி லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா ஒரு கை அளவுக்கு உரித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து பாதி அளவு குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஆனியன் சேர்த்துக்கிடலாம். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் எல்லாம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த வெங்காயமும் நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதனுடைய 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். இது இல்லை அப்படின்னா மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயிலில் இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கருகிடக்கூடாது. உடனே அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிடலாம். அரைக்காமல் குட்டி குட்டியாக கட் பண்ணினாலும் போடலாம். அரைச்சி போட்டால் கொஞ்சம் கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை உள்ளே சேர்த்து குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் ஆயிலே வதக்கியிருக்கோம். ராஸ்மெல்லாம் ஓரளவு போயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி வச்சு கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. மீடியமாக தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். இனி நமக்கு குழம்பு நல்லா கொதித்து தண்ணி நல்லா வற்றி வரணும். இறக்குறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புளிப்பு, காரம், இந்த இனிப்பெல்லாம் சேர்ந்து நமக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் எனக்கு வற்றணும். நம்மளுடைய திக்னஸ்க்கு தேவையான அளவு வச்சுட்டு அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதான். நல்லா சூடான சாதத்தில் சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அரைச்சி விட்ட சாம்பார் தான். கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த சாம்பார் செஞ்சு பாருங்கள்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலாலாம் மிக்சியில் அரைச்சி செய்கிறதுனால நல்ல வாசனையோட சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு 4 பேருக்கு எப்படி சாம்பார் வைக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கரில் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை அப்படி கூட எடுத்துக்கலாம். இது கூட ஒரு முழு பூண்டு வந்து உரித்து சேர்த்துருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 7-8 வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு இதை வந்து நம்ம 4லேருந்து 5 விசில் வர வச்சு கடைஞ்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கலாம். காரத்துக்கு 3 வத்தல் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் வறுபட்ட பிறகு லாஸ்ட்டு இறக்குறதுக்கு முன்னாடி அரை சில் அளவுக்கு மட்டும் தேங்காய், இல்லைன்னா 2 ஸ்பூன் தேங்காய் பூ நம்ம சேர்த்து லைட்டாக வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். சாம்பார் செய்கிறதுக்கு ஆயில் ஊற்றுனதும் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக கட் பண்ணி உள்ள சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துருக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதனுடைய சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் வெஜிடபிள்ஸ் இந்த ஆயிலில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி மாங்காய் சேர்க்குறதுனால புளி வந்து சேர்க்கலை, இல்லைனா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பும் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கிறேன். 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். இனி நம்ம மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி வெஜிடபிள்ஸ்லாம் வேக வைக்கலாம். 3 பீஸ் வந்து மாங்காய் சேர்த்துருக்கிறேன். ஸோ இந்த மாங்காய் நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால் புளி எதுவுமே தேவையில்ல, கரெக்டாகவே இருக்கும். இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வெந்து தண்ணி வற்றிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 கொதி விடுற அளவுக்கு வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான வாசனை வந்து இந்த மசாலா நம்ம சேர்த்ததுமே நமக்கு வரும். ஸோ 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் பருப்பு நான் உள்ளே சேர்த்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி இருக்கான்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு ஒரு 4 கொதி வந்ததுக்கப்புறம் மல்லி இலை தூவி இறக்கிட்டோன்னா நல்லா சூப்பராக நல்ல வாசனையோடு அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆகிட்டு.
லாஸ்ட்டாக நம்ம புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டது. இது காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுது, சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். 3 சில் தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்கு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கேன் கலருக்காக. 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிடலாம். குழம்பு எந்த பாத்திரத்தில் வைக்கமோ அந்த பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கிடலாம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் தேங்காவை இதனுடைய சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி உள்ளே சேர்த்துக்கிட்டு நமக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ புளிப்புலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் இதனோட சேர்த்துட்டு குழம்பு நல்லா திக்காகி நமக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அந்த அளவு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டினோன்னா நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.